வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு தொடர்பான பதிவு எந்தெந்த துறையில் செய்யணும், அந்தந்த துறைகளுக்காக தமிழ்நாட்டுடைய முதன்மை பிறப்பு இறப்பு பதிவாளர் அனுப்பியுள்ள கடிதத்தை பற்றிய விவரங்களை மொழி மாற்றம் செய்யப்பட்டு உங்களுக்காக இப்போ வாசிக்கப்படுகிறது. இதோடைய லிங்கை வந்து நான் கீழே ஆங்கில மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் நான் மொழி மாற்றம் செய்யப்பட்டவையும் இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். வாங்க அந்த விஷயங்களை வாசிக்கிறேன், பார்க்கலாம். அதற்கு முன்பாக பிறப்பு இறப்பு சான்றிதழ் விஷயமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் என்னுடைய சேனல்லையும் பதிவு செய்யுங்க. அதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்கக்கூடிய ஒன் not four நூற்றி நாலு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பயன்பெறலாம். அங்கு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுக்கு என்ன தகவல் சொல்லப்படுகிறது என்ற விஷயத்தை எனது சேனலில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் என்னால் தகவல் தெரிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க அந்த சுற்றறிக்கையை பற்றிய விஷயங்களை படிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். டிபிஹெச் பார் எஸ்பிஹெச் ஒன் பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார் சிஆர்எஸ் ஸ்லாஷ் பதினொன்று பிறப்பு சான்றிதழ்கள் குழந்தைகள் பெயர் சேர்த்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை அனுப்புதல் doctor T S Selva Vinayagam M D D P H D N B. பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குனர் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு முதன்மை பதிவாளர், முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஆறு. பெறுதல் ஒன்று பள்ளி கல்வி இயக்குனர் டிபிஐ வளாகம், சென்னை. ரெண்டு தொடக்கப்பள்ளி கல்வி இயக்குனர் டிபிஐ வளாகம், சென்னை. மூணு கல்லூரி கல்வி இயக்குனர், சென்னை. நாலு நகராட்சி நிர்வாக ஆணையர், சேப்பாக்கம், சென்னை ஐந்து. ஐந்து டவுன் பஞ்சாயத்துகளின் இயக்குனர், சென்னை நூற்றி எட்டு. ஆறு வருவாய் நிர்வாக ஆணையர், சேப்பாக்கம், சென்னை ஐந்து. ஏழு பத்திரப்பதிவுத்துறை தலைவர், சாந்தோம், சென்னை நாலு. கடித எண் ஆர் எண் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ஸ்லாஷ் எஸ்பிஹெச்ஐ ஐஃபன் ஒன்று ஸ்லாஷ் எஸ் ஒன்று ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி பதினாலு. தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐயா மேடம். பொருள்: பொது சுகாதாரம் குடிமை பதிவு அமைப்பு பிறப்புச் சான்றிதழ்கள் குழந்தை பெயர் சேர்த்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பள்ளிகள், கல்லூரிகள் பதிவு பிரிவுகளில் பல்வேறு துறைகளின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர்கள் பிரச்சாரங்களை நடத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பாக. குறிப்பு ஒன்று letter number one bar two slash விதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஐஃபன் விஎஸ் ப்ராக்கெட்டில் சிஆர்எஸ். தேதி பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. இது துணை பதிவாளர் ஜெனரல் சிஆர்எஸ் சிஆர்ஜிஐ புதுடெல்லியிலிருந்து போடப்பட்ட கடிதம். ரெண்டில் பார்த்தீங்கன்னா அரசாணை ஜிஓ எம்எஸ் நம்பர் நானூற்றி பதினைந்து, உடல் நலம் மற்றும் குடும்ப நலன் ஏபி டூ துறை, தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மூணு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லெட்டர் நம்பர் நாற்பத்தி ஐந்து நானூற்றி எண்பத்தி ஆறு ஸ்லாஷ் ஏபி டூ பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐஃபன் ரெண்டு, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, தேதி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நாலு பார்த்தீங்கன்னா இந்த அலுவலகம் ஆர் நம்பர் எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு bar S B H I hyphen one bar S one bar ரெண்டாயிரத்தி பதினாலு, டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐந்து இந்த அலுவலகம் ஆர் நம்பர் எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு bar S B H I hyphen one bar S one bar ரெண்டாயிரத்தி பதினாலு, டேட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இங்கே தான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நாட்டுடைய பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடியவர் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஒரு கடித எண்ணை போட்டிருக்காங்க. ஏன் அந்த கடித எண்ணை ரெண்டாயிரத்தி இருபதில் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட நிறைவடைவதால் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி நான்கு வரை கால நீட்டிப்பு செய்வதற்காக தான் அந்த டேட்டில் அந்த கடிதமே போடப்பட்டிருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு மாநிலத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் அலுவலகத்திலிருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே கடிதங்கள் மூன்று முறை போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நிறைய முறையில் இந்த கடித எண்களை போட்டுகிட்டே தான் இருக்காங்களே அவசரம். ஆனால் இதுக்கு உண்டான பலன் கிடைச்சதான்னு பார்த்தீங்கன்னாக்கா சத்தியமாக கிடையாது. ஏனென்றால் பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தை பற்றின விஷயங்களை அது சம்பந்தப்பட்ட மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கே தெரியாத சூழ்நிலை உள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த துறை தான் பிறப்பிறப்பு பதிவாளர்கள் என்ற விஷயம் கூட மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர்களுக்கு தெரியவில்லை என்பதற்கு உண்டான நிறைய தகவல்களை நான் ஆர்டிஐ மூலமாக வாங்கி வைத்துள்ளேன். அது சம்பந்தமான வீடியோக்களை நான் அதில் போடுவேன். வாங்க இந்த கடிதத்துடைய முக்கியமான விஷயங்களை படித்து பார்த்து விடலாம். உங்களின் அன்பான கவனத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டத்தின்படி பிறப்பு பதிவு என்பது ஒவ்வொரு குழந்தையின் உரிமையாகும். குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி அல்லது அதற்கு பிறகு பிறந்தவரின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிக்கும் ஒரே ஆவணம் பிறப்புச் சான்றிதழ் ஆகும். ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், ஆதார் எண் வழங்குதல், பாஸ்போர்ட் வழங்குதல், திருமண பதிவு செய்தல், மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனம், உள்ளாட்சி அமைப்பு மற்றும் மாநிலத்தின் கீழ் உள்ள பிற சட்டப்பூர்வ அல்லது தன்னாட்சி அமைப்பில் பணி நியமனம், அரசு, மத்திய அரசு ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் மற்றும் தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விதிகள் ரெண்டாயிரத்தின் படி தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு பதிவின் புதுப்பிக்கப்பட்ட அமைப்பின் கீழ்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த வீடியோ பாகம் இரண்டில் பதிவு செய்யப்படும். மீதி உள்ள விவரங்களை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.